آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
سواك يمنحني هدايا، أتيت وقد توزعت الهدايا وحملت الرحال على
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரதீனா பில்லாஹி ரப்பன் நபி முஹம்மதின் ரசூல் நபில் இஸ்லாமி தீனா. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான ஏழுலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ரமலானுடைய மாதத்திலே நமது இஸ்லாமிய கல்வி சங்கத்தின் யூடியூப் வலைதளத்தின் மூலமாக நல்லதொரு நிகழ்விலே தங்களை சந்திப்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நாம் சென்ற தொடரிலே சஹாபிய பெண்கள் குறித்தும், குறிப்பாக சஹாபாக்கள் என்றால் என்னங்கிற ஒரு சிறிய ஒரு விளக்க உரையை கொடுத்திருந்தோம். அதுல சில சிறப்புகளையும் சில நிகழ்வுகளையும் சுருக்கமாக நாம் பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த மூன்றாவது தொடரிலே ஒரு சஹாபிய பெண்மணியை பற்றி இன்ஷால்லா பார்க்க போறோம். கன்ஸா பின்த் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான். இந்த சஹாபி பெண்மணி யார், எப்படிப்பட்டவங்க, எப்படி இருந்தாங்க அப்படின்றத பத்தி பார்ப்போம். முதலாவதாக இந்த சஹாபிய பெண்மணியை நம்ம எப்படி அறிந்து கொள்றது, அன்றைய கால மக்கள் எப்படி அறிந்து கொண்டார்கள், இப்போது வரைக்கும் எப்படி அறிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு அறிமுகத்தை கொடுத்துட்டு நம்ம அப்புறம் இன்ஷா உள்ள போவோம். பிறப்பு வந்து என்ன அப்படின்னு சொன்னா கிபி 575ல இவங்க பிறக்கிறாங்க, 645ல வஃபாத்தாறாங்க. இன்னா லில்லாஹி. இப்போ இவங்க என்ன அப்படின்னு சொன்னா ஒரு கவிஞராக அறியப்படக்கூடிய நிலையில இருந்தாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் இவங்களுடைய அந்த சொற்றாடல்கள், அந்த திறமைகள், அந்த கவி எழுதக்கூடிய திறமைகள் இருக்கு, இது எல்லாமே இயல்பாகவே அவங்கள்ட்ட இருந்துச்சு. இவங்க இதுக்குன்னு முயற்சி பண்ணி படிச்சு தெரிஞ்சு அப்படி இல்லை, இயல்பாகவே இவங்கள்ட்ட அந்த சில பேர் சொல்ல முடியாது, சில விஷயங்கள்ல வந்து ஒரு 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 ஈர்ப்பு இருக்கும். அதன் மூலமா அவங்க என்ன செய்வாங்கன்னா இயல்பாகவே அவங்க சில விஷயங்களை செய்வாங்க. நல்ல ஒரு எஜுகேஷன் ரீதியாக இருக்கலாம், அது ஒரு விளையாட்டு துறையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு துறையில ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்கல்ல. அந்த மாதிரி இவங்க வந்து கவிஞர் அந்த துறை சார்ந்து ரொம்ப ஈடுபாடாக உள்ளவங்க. அதுல ஈடுபாடுனா அதுல ஆர்வம் உள்ளவங்க. இயல்பாகவே அவங்கள்ட்ட அந்த இது விஷயம் உண்டு, திறமை உண்டு. அதனால எந்த ஒரு இடத்துலையுமே ஈஸியா அவங்க சில தமிழ்ல வந்து வாக்கியம் அமைப்பாங்கல்ல, வார்த்தைகள் முடியும் போது வந்து என்ன செய்வாங்கன்னா அப்படியே ஒரே மாதிரி வரும். குர்ஆன்லேயே அல்லாஹ் தஆலா நிறைய வசனங்கள் அப்படிதான் அமைச்சுக்கிறான். அந்த மாதிரி நிறைய நிறைய சூரா இஹ்லாஸ் எடுங்க. குல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், இப்படி முடிகிற மாதிரி. அது சூரா காரியா எடுங்க, அதே மாதிரி தான் வரும். இப்படி சில இடங்கள்ல பார்க்கணும், நம்ம நிறைய பார்க்கணுமா இல்லையா? இந்த மாதிரி அன்றைய காலங்கள்ல இந்த கன்சா பின்த் அம்ர் என்ற சஹாபி பெண்மணி வந்து நல்ல ஒரு திறம் படைத்தவர்களாக இயல்பாகவே இந்த வாக்கியம் அமைக்கக்கூடியவர்களாக சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. இந்த இறப்புகள்லாம் சில கவி எழுதுவாங்க, இரங்கற்பாடல் சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் படிப்பாங்கல்ல. அந்த மாதிரி வாக்கியங்களை அமைத்து படிக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. அதுல பேர் பெற்றவங்களா இருந்தாங்க. தான் பெரிய விஷயம். இப்போ இன்னைக்கு வரைக்கும் அவங்க அப்படியாக எழுதி வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஒரு நல்ல கவிஞயம்ங்கிறது மட்டும் இல்லாம இலக்கண ரீதியாகவுமே சிறப்பு வாய்ந்திருக்குங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்களுடைய விஷயங்களை படிக்க முடியுது, தெரிஞ்சுக்கிட முடியுது. இப்போ இவங்க எப்போ பிறக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னொரு துறை சார்ந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நபித்துவம் கிடைப்பதற்கு சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன செய்றாங்கன்னா பிறக்கிறாங்கிறதையும் வரலாற்று ரீதியாக நம்ம என்ன செய்ய முடியுது, இங்கே தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ இவங்களை பொறுத்தவரையில இரண்டு விதமான வாழ்க்கை பயணத்தையும் கடந்து வர்றாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன தெரியுமா, சென்ற தொடர்ல சஹாபாக்கள் எல்லாமே இரண்டு விதமான வாழ்க்கையை பார்த்திருப்பாங்க. என்ன? ஒன்று அறியாமை காலம், இன்னொன்று இஸ்லாமிய வாழ்வியல், இஸ்லாமிய காலம் அப்படி வச்சுக்கிறோம். அறியாமை காலம், அறிவார்ந்த காலம் சொல்லலாம், அல்ல அறியாமை காலம், இஸ்லாமிய காலம். இஸ்லாமிய காலம்னால அறிவார்ந்த காலம் தான் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இப்படிப்பட்ட இரண்டு வாழ்க்கை முறைகளையும் பார்த்தவங்க இவங்க. அப்போ ஆரம்ப காலங்கள்ல இவங்க எப்படி வளர்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த இரண்டு காலத்தையுமே கடந்து வர்றாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இப்போ இவங்க எப்படின்னு சொன்னா, இவங்க வந்து ஒரு இஸ்லாமிய கொள்கை சார்ந்து ஈர்க்கப்படும் போது, இப்போ உதாரணமா நம்ம நிறைய பார்க்குறோமா இல்லையா, நம்ம இப்போ ப்ராக்டிக்கலாக நம்ம லைஃப்லேயே நம்ம கரண்ட்டாக நம்ம பார்க்குறோம். இந்த கால சூழ்நிலையே ஒரு சில கொள்கைகளை ஏற்றுக்கிட்டா, உதாரணமா கடவுள் இல்லை அப்படின்ற கொள்கைக்கு போயிடுறாங்க. அந்த கொள்கையில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அதுல போனதுக்கு அப்புறம் அவங்களுடைய பிடிப்பு வேற மாதிரி இருக்கும், அவங்களுடைய ஒரு உறுதிப்பாடு வேற மாதிரி இருக்கும். எதை ஒரு மனிதன் தேடி விரும்பி செல்கிறானோ அதை சார்ந்து போகும்போது அவனுடைய பிடிப்பு என்பது ரொம்ப ஆணித்தரமா இருக்குமா இல்லையா? அது சரி தவறு ரெண்டாவது, ஆனா அந்த ஈர்ப்பு என்பது என்ன செய்யும், ரொம்ப உறுதிப்பாடோட இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்த மக்களுக்கு வந்து ஒரு பிற்போக்குத்தனமா வாழ்ந்துருக்கிற மக்களுக்கு வந்து இஸ்லாம் என்ற அந்த ஒரு அழகிய வாழ்வியல் வந்து கிடைக்கப்படக்கூடிய காலங்கள் ரொம்ப கிடைச்சிட்டு இருக்கும்போது எங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களும் மாஷா அல்லாஹ் அதை அப்படியே மாறுறாங்க. இவங்க எந்த அளவுக்கு வாழ்க்கையை வாழ்ந்துருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து அம்புரு, அதாவது கன்சா பின்த் அம்புன்னு சொன்னோம்ல, இந்த அம்புரு அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ரொம்ப பெரிய ஒரு தலை சிறந்த கோத்திரத்தினுடைய தலைவராக, அது என்ன பனு சுலைம் என்று சொல்றோம், வரலாற்று நிறைய படிச்சிருப்போம். பனு சுலைம் கோத்திரத்தினுடைய ஒரு தலைவராக இருந்தாங்க. யாரு? கன்சா ரலியல்லாஹு அன்ஹு இல்லையா, அவங்களுடைய தகப்பனார். இப்போ இவங்க வந்து இப்போ தலைவருங்கும் போது இயல்பாகவே எல்லாரும் ரசூல்லா மாதிரி இருந்துட முடியாது. அந்த காலகட்டம் நான் சொல்றது ரசூலுடைய நபித்துவத்துக்கெல்லாம் முன்னாடி உள்ள காலம், புரியுதா உங்களுக்கு? இப்போ அப்படிப்பட்ட கால சூழ்நிலையில அவங்க எப்படியான வாழ்க்கையை வாழ்ந்தாங்கன்னு ஒரு சுகபோகமான வாழ்க்கை. அதாவது இந்த அம்புங்கிறவங்க வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னா, தன்னுடைய பிள்ளையை வளர்ப்பதுல தனக்கு இருந்த பணபலத்திலையும் பதவியிலையும் பேரும் புகழ்லையுமே அவங்க வளர்த்துற முடியும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை வழிமுறை என்ன செய்றாங்க, வாழ்றாங்க. இயல்பாகவே ரொம்ப ஒரு பரந்து விரிந்த ஒரு நிலை பொருளாதார ரீதியா பேர் வாங்குறது எல்லாத்துலயுமே. இப்போ அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு இதுல வளர்றாங்க. ஆனா இருந்தாலுமே சில பின்னடைவுகள், பிற்போக்குத்தனமான சிந்தனைகள் இருந்தாலுமே அந்த நேரங்கள்ல தாம் பிள்ளையை வளர்க்கறதுல சில பேர் சில அக்கறைகள் இருக்கும். என் பிள்ளை நல்ல விதமா வளர்த்தரணும், நல்லா கொண்டு வந்துடணும், நல்லா ஆளாக்கி விட்டுறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தந்தைகள்ல இவரும் ஒருவர். அப்படியான வாழ்க்கையை தான் அவங்களும் வாழ்றாங்க. ஆனா இந்த வாழ்க்கை வந்து எப்படின்னு சொன்னா, இவங்க மட்டும் இல்லை, இந்த கன்சா ரலியல்லாஹு அன்ஹா இருக்காங்க இல்லையா, அவங்க மட்டும் இல்லை, அவங்களோடு சேர்ந்து இரண்டு சகோதரர்களும் இருக்காங்க. யாருன்னு சொன்னா முஆவியா மற்றும் சக்கர் என்ற இரண்டு சகோதரர்களும் அவங்களோட உடன்பிறந்த சகோதரர்கள் இருக்கிறாங்க. இப்ப இப்படிப்பட்ட நிலையில இரண்டு பேரும் வளர்ந்து வர்றாங்க. வளர்ந்து வரக்கூடிய சமயத்துல அந்த கன்சா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து ஒரு அதாவது என்ன சொல்றது, ஒரு உலகம் சார்ந்து எந்த ஒரு அறிவும் இல்லாத சிறு பிராயத்தை இருக்கிறாங்க. 6 மாதம் இல்லை 1 வருஷம் இந்த மாதிரி காலகட்டங்கள்ல தந்தை இழந்து விடுறாங்க. தந்தை என்ன செய்றாரு, இறந்துடுறாரு. இறந்ததுக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு அரவணைப்புங்கிறது சற்று குறைவாகவே காணப்படுகிற அளவுக்கு தான் இருக்குது. ஆனா இருந்தாலும் இங்க அந்த இடத்தை யார் பூர்த்தி செய்யறா அப்படின்னு சொன்னா, தன்னுடைய இரு சகோதரர்களும் என்ன பண்றாங்க, அந்த கவலை தெரியாத அளவுக்கு படிப்படியா என்ன பண்றாங்கன்னா அவங்கள வந்து வளர்க்குறாங்க. சரியா? இவங்களோட மூணு சகோதரர்கள். அப்ப இந்த ரெண்டு சகோதரர் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, தந்தையுடைய இழப்பு தெரியாத வகையில கண்ணியமாகவும், அதே சமயம் எந்த அளவு ஒரு வாப்பா இருந்தா தன் பிள்ளைக்கு என்ன செய்ய நினைப்போம் அந்த மாதிரிலாம் யோசிச்சு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த தன்னோட சகோதரியை நல்ல முறையில வளர்க்கிறாங்க, உறுதுணையா இருக்கிறாங்க, எல்லாத்துக்குமே ஆதரவா, அதே மாதிரி தந்தையுடைய இழப்பு தெரியாத மாதிரி வளர்த்து கொண்டு வந்து மாஷா அல்லாஹ் ஒரு ஆளாக்குறாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய சகோதரிக்கு வந்து எந்த கவலையும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுலையும் ரொம்ப கவனமா இருக்கிறாங்க. இப்போ இப்படியே வளர்ந்து வர்றாங்க, இளமை பருவத்தை அடைகிறாங்க. இளமை பருவத்தை அடையக்கூடிய சமயத்துல திருமணம் என்ற பேச்சு என்ன செய்யுது, எடுக்குது. இந்த திருமணம் உறவு சம்பந்தமாக பார்க்கும்போது என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வயது அடைந்ததுக்கு பிறகு திருமணம் செய்து வைக்கிறதுக்கான வரவுகள் பார்க்குறாங்க. இப்போ நம்ம ஊர்ல நம்ம பிள்ளைகள் வயசுக்கு வந்துருச்சுன்னா கடைசி ஆண்டை முடிக்கும் போது என்ன செய்வோம், காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது கடைசி வருஷத்துலேயே என்ன செய்வோம், பார்த்து வச்சிருவோம். சில பேருக்கு நம்ம ஊர் வழக்கத்துல சின்ன பிள்ளைகள் பேசி வைப்பாங்க, அது நாளை பின்ன இல்லாமல் போகும், பிரச்சனையாகும், நிறைய விஷயங்களை பார்க்குறோமா இல்லையா? ஆனா இங்க அப்படி இல்லை. அந்த மாதிரி காலகட்டங்களில் வாழ்ந்திருந்தாலும் கூட தன் சகோதரிக்கான முழு உரிமையை கொடுத்து இவங்க வளர்க்கறதுனால காலம் தாண்டிய பிறகுதான் என்ன பண்றாங்கன்னு சொன்னா திருமண உறவு சம்பந்தமான விஷயங்களை வரன் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில தான் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, நம்ம என்ன கோத்திரம் சொன்னா பனு சுலைம் கோத்திரம் சொன்னோம் இல்லையா, அந்த கோத்திரத்திலிருந்து ஒரு நல்ல இளைஞர் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு மணம் முடிச்சு வைக்கிறாங்க. ஒரு ஆண் பிள்ளையும் அவங்களுக்கு என்ன செய்து பிறக்குது, ஒரு ஆண் மகனும் பிறக்கிறான். அது ஆண் மகன் வந்து என்ன அப்படின்னு சொன்னா இருக்கும் பெற்றெடுத்த சில மாதங்கள்லயே ஒரு 6 மாதம் அந்த மாதிரி காலங்கள்லயே எப்படி ஹன்சா அவங்க தன் தந்தை இழந்தாங்களோ அதே சமயத்துல அதே மாதிரி இந்த ஹன்சா ரலியல்லாஹு அவங்க வந்து தன்னுடைய கணவரை இழந்து விடுறாங்க, விதவை ஆயிறாங்க அப்படின்ற செய்தியை பார்க்கணும். இப்போ இதுல வந்து இந்த திருமண உறவை பொறுத்தவரையில நம்ம இந்த இடத்துல என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா, திருமண உறவை பொறுத்தவரையில இங்கே நம்ம இன்னைக்கு என்ன கடைபிடிச்சிக்கிட்டு பாருங்க, இந்த முன்னாடியே பேசி வைக்கிறது, பேசி வச்சவங்கள்ட்ட ரொம்ப வெக்கத்தை விட்டு சொல்றதா இருந்தா அசிங்கம், மொபைல் நம்பரை வாங்கி கொடுத்து பேச வைக்கிறது, இதெல்லாம் என்ன கேடு, இது வந்து ஒரு கேடுகட்டத்தனமான கலாச்சாரம். இதை யாராலையும் மறுக்க முடியுமா? அந்நிய ஆடவர்கிட்ட ஒரு பெண் பேசக்கூடாதுங்கிறது சட்டம். பேசி முடிச்சு வச்சதுக்கு பிறகு அவங்க தான் பேசிட்டோம்ல, அவங்க பேசி பழகிக்கிட்டோம், என்ன பேசி பழகிக்கிட்டோம்? அன்பாத சகோதர சகோதரி, நான் சொல்ற ஒரு மன ஆதங்கம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதனால் ஏற்பட்ட குடும்ப பிரச்சனைகள் எத்தனை, அதனால் இந்த வரன் முறிந்து போனது எத்தனை வரன்கள், நான் சொல்லி புரிய வேண்டியதில்லை, நம்ம மக்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அதனால் அன்பாத சகோதர சகோதரிகளே, இது ஒரு குறை சொல்றதுக்காகவோ அல்லது ஒரு குற்றம் சாட்டுறதுக்காக சொல்லலை, மன ஆதங்கம், இது இப்படி நடக்கக்கூடாது. நல்ல வரன்களை தேடி பிடிக்கிறோம் பிள்ளைகளுக்காக. அந்த வரன்களை ஆண் மகனாகட்டும் பெண் மகளாக இருக்கட்டும் யாருக்காக இருந்தாலும் சரி, அந்த வரன் நல்ல முறையில் அழகிய முறையில் முடிச்சு கொடுக்கணும். அது கண்ணியமான முறையில் வாழ்வதற்கான வாழ்வாதாரத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆக இந்த சம்பவத்தில் அது ஒரு தகவலை நான் பதிவு பண்ணிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். தயவு செய்து பெண் பிள்ளைகளுக்கும் சரி ஆண் பிள்ளைகளுக்கும் சரி பேசி வச்சுட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. என்னவா இருந்தாலும் அந்நிய பெண் அந்நிய பெண் தான். என்ன நம்ம ஒரு ஒப்பந்தம் நிறைவேற்றிருக்கிறோம், என்ன உனக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த பிள்ளைய, உனக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த பையனை முடிச்சு தர்றோம்னு சொல்லி ரெண்டு குடும்பமும் சேர்ந்து முடிவு எடுத்துருக்கிறோம், அவ்வளவுதான். அது மாறலாம் அல்லது அதை நடைமுறை கொண்டு வரப்படலாம். அதனால இன்ஷா அல்லாஹ் அப்படியான ஒரு வாழ்க்கை முறையை நாம் சரியான முறையில் தேர்வு செய்து சரியான வாழ்க்கை முறையை வாழ வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு தௌஃபீக்கை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் யாவருக்கும் தந்த புரிவானாக. வாஹிதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹ் கைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தொடர் 3க்கான கேள்வி. கன்ஸா பின்த் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தந்தை எந்த கோத்திரத்தின் தலைவராக இருந்தார்? இன்றைய கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் கீகி மற்றும் கீழே நியூஸ் நிறுவனத்தார்.
أتيت وقد توزعت الهدايا، أتيت وقد توزعت الهدايا، وحملت الرحال على المطايا.
உங்களின் மேல
عبيدك يا إله الناس غاو، وليس سواك يمنحني هدايا.